Hello மக்களே, இன்றைக்கி நல்ல வாய்க்கு ருசியான ஒரு முட்டை குழம்பு எப்படி செய்யுது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு கடாயில் கொஞ்சமாக நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து சீரகம், அதுக்கப்புறம் சோம்பு, இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பெரிய வெங்காயத்தை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். நல்ல வெங்காயத்தை நல்லா கிளறிக்கிட்டே இருக்கலாம். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரும். சேஞ்ச் ஆகி வந்ததுமே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லையா, ஒரு ஸ்பூன், அதையும் நம்ம வந்து இதில் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறமே இதில் வந்து கரம் மசாலா, மிளகாய் பொடி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லிப்பொடி, உப்பு தேவையான அளவு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாங்க. இப்போ எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வறுபட்டதுக்கப்புறமே ஸ்மெல்லெல்லாம் போனதுக்கப்புறமே ஒரு ரெண்டுலேருந்து மூணு தக்காளி அதையும் நான் வந்து கட் பண்ணிவிட்டு நான் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு முந்திரி பருப்பு எல்லா இது டேஸ்ட்டுக்காக நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே பேனில் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக நம்ம வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச அந்த வெங்காய தக்காளி பேஸ்ட் இருக்குல்ல, அதை வந்து நம்ம இதில் சேர்த்துட்டு தேவையான அளவு நம்ம வந்து தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிடலாம். இப்போ இந்த மசால் வந்து நல்லா கொஞ்சம் கொதி வந்துருச்சு. ஸோ கொதி வந்ததுக்கப்புறமே வந்து நமக்கு தேவையான அளவு முட்டை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாலு முட்டையை வந்து உடச்சி அப்படியே நான் வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் சிம்மில் அப்படியே விட்டுருங்க, முட்டையை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேணாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி கீழே மட்டும் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. டோட்டலாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சாலே போதுங்க, முட்டை நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். இப்போது வந்து லாஸ்ட்டாக பெப்பர் பொடி சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளோட முட்டை குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலில் இருக்க வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you all.